இன்னைக்கு நவம்பர் ஒன்னாம் தேதி கேரள மாநிலமும் உருவான தினம்தான் இது. இன்றைய தினத்திலிருந்து கேரள மாநிலத்தில் தீவிர வறுமை ஒழிக்கப்பட்டு விட்டது அப்படிங்கிற ஒரு நல்ல செய்தியை கேரள எல்டிஎஃப் அரசாங்கத்தினுடைய முதலமைச்சர் அருமைத்தோழர் பினராயி விஜயன் அறிவிச்சிருக்காரு. அப்ப இந்த தீவிர வறுமை ஒழிப்பு நம்ம வந்து கேள்விப்பட்டிருக்கோம். உலக நாடுகள்லேயே சீனா தான் முதல்ல தீவிர வறுமையை முற்றாக ஒழித்த ஒரு நாடாக கருதப்படுகிறதுன்னு. சீனாவுக்கு அடுத்தபடியாக நீங்க வளர்ச்சி அடைந்த நாடுகள்ல கூட ஒரு மாகாணம் அல்லது ஒரு மாநிலம் அந்த முயற்சியை எடுத்ததா தெரியல, வெற்றி பெற்றதா தெரியல. சீனாவினுடைய இந்த அறிவிப்புக்கு பிறகு ஒரு நாட்டில் ஒரு மாநிலம் இதை வந்து சக்சஸ்ஃபுல்லாக செய்திருக்கிறதுன்னா அது வந்து இந்தியாவில் கேரள மாநிலம்தான், கம்யூனிஸ்டுகள் ஆளக்கூடிய மாநிலம். அதை வந்து நம்ம ஞாபகத்துல வச்சுக்கணும். அதனால வெறும் பேச்சளவில் இல்லாமல் ஏற்றளவில் இல்லாமல் செயல் மட்டத்துல அவங்க வந்து பரிணமிக்கிறார்கள், ஒளிர்கிறார்கள், மிளிர்கிறார்கள்ங்கிறது இதுல வந்து முக்கியமான விஷயம். இந்த தீவிர வறுமை ஒழிப்பை எப்படி பண்ணாங்க நம்ம வந்து புரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா பொதுவாக இந்தியாவிலையும் சரி வேற பல மாநிலங்கள்லையும் சரி வறுமை ஒழிப்புக்கான திட்டங்கள்ங்கிறது இருக்கு. அந்த மாதிரியான பொதுவான வறுமை ஒழிப்பு திட்டங்கள் அதை வந்து அமலாக்குவதற்கான முயற்சி இதுல இருந்து கேரள மாநிலம் எல்டிஎஃப் அரசாங்கம், அதனுடைய ஒட்டுமொத்த மக்கள், அரசாங்கம், தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் எல்லாமே, ஊழியர்கள் எல்லாம் இணைந்து கூட்டாக இந்த திட்டத்துல எப்படி வெற்றி அடைந்தார்கள், ரெண்டுத்துக்கும் மற்றவங்க செய்வதற்கும் இவர்கள் செய்ததற்கும் என்ன வித்தியாசம்ங்கிறத நம்ம பார்க்கணும். இந்த தீவிர தீவிர வறுமை ஒழிப்பு சமாச்சாரத்துல போறதுக்கு முன்னால சரசுன்னு ஒருத்தவங்களை பத்தி சொல்லணும். அவங்களுக்கு வந்து வயது எழுபது. அவங்கள பத்தி நம்ம ஏன் பேசுறோம் அப்படின்னா, கேரளா பல நல்ல முன்முயற்சிகளை எடுக்குது. அதுல ஒரு முன்முயற்சி வந்து கேரள மாநிலத்தை ஒரு முழுமையான டிஜிட்டல் அறிவு பெற்ற மாநிலமாக ஆக்கணும் அப்படின்னு. அதுக்காக அவங்க வந்து டிஜி கேரளம் ப்ராஜெக்ட் அப்படின்னு ஒரு திட்டத்தை வச்சிருக்காங்க. அதுல சில செயல்பாடுகளை அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த டிஜி கேரளம் ப்ராஜெக்டோட அம்பாசிடர், தூதுவர் யாருன்னா எழுபது வயதான சரசு. சரசுக்கு வந்து ஸ்மார்ட் போனை எப்படி பயன்படுத்துறதுன்னு நல்லா தெரியும். இப்போ பல பேர் நம்ம ஸ்மார்ட் ஃபோன் வச்சுருப்போம். அதில் நிறைய பேர் சொல்லுவாங்க, எனக்கு ஃபோன் வந்தால் எடுக்க தெரியும் அல்லது ஃபோன் பண்ண தெரியும், அதுக்கு மேலே இதை பயன்படுத்தி எதுவும் பண்ண தெரியாது. ஆனால் கையில் இருக்கிறது பயங்கரமான ஸ்மார்ட் ஃபோனாக இருக்கும். ஆனால் எழுபது வயதில் சரசு வந்து இந்த ஸ்மார்ட் ஃபோன் எப்படி ஃபங்க்ஷன் பண்ணுது அப்படிங்கிற டெக்னிக்கல் விவரம் அவங்களுக்கு தெரியும். அடுத்து இணையதளத்தை பயன்படுத்தி அவங்களுக்கு வந்து செய்திகள் அனுப்புவதற்கு தெரியும். அதே போல் பில்லு பேமெண்ட்டு அது வந்து ஸ்மார்ட் ஃபோனை பயன்படுத்தி செய்வது, பேங்க் டிரான்சாக்ஷன் அதை வந்து ஸ்மார்ட் ஃபோனை பயன்படுத்தி செய்வது, அதே போல் அரசு நல திட்டங்களுக்கு வந்து விண்ணப்பங்களை ஆன்லைனில் பூர்த்தி செய்வது, இந்த மாதிரி பல விஷயங்கள் அவங்களுடைய வயதுல அறுபதுகளில் தான் வந்து இந்த தகுதிகளை அவங்க வளர்த்துக்கிட்டாங்க. இப்போ இந்த தகுதிகள்லாம் வளர்ந்த பிறகு அவங்களுடைய கனவு என்ன அப்படின்னா ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கணுங்கிறது. சரசுவின்டே லோகம், சரசுவின் உலகம் அப்படிங்கிற பேர்ல ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கணும் அப்படின்னு அவங்க முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த மாதிரி தொழில்நுட்பத்தை பயன்படுத்த அல்லது புதிய முன்முயற்சிகளை எடுக்க வயது ஒரு தடை அல்ல அப்படிங்கிறது தான் சரசுவின் கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்த தீவிர வறுமை ஒழிப்புக்கும் சரசுவோட கதைக்கும் என்ன சம்பந்தம் இருக்குன்னா, இந்த மாதிரியான முன்முயற்சிகள், மைண்டை அப்ளை பண்ணி புதிய புதிய திறமைகளை வளர்த்து கொள்வது, இதுக்கெல்லாம் ஒரு தீவிர வறுமையிலிருந்து விடுபட்டு வாழ்க்கை தரம் ஓரளவுக்கு நன்றாக இருக்கும்போது, மேம்பட்டு இருக்கும்போது இந்த மாதிரியான தகுதிகளை வளர்த்து கொள்வது, திறமைகளை வளர்த்து கொள்வதுங்கிறது இன்னும் சுலபமாக அமையும். ஆகவே சரசுவினுடைய வெற்றி கதைக்கும் கேரளாவினுடைய தீவிர வறுமை ஒழிப்பு செயல்பாட்டுக்கும் இடையில ஒரு ஸ்ட்ராங்கான தொடர்பு, லிங்க் என்பது இருக்கிறது. இவங்க வந்து சரசு வந்து ஒரு காலகட்டத்தில் வறுமையில இருந்தவங்க, வறுமையின் காரணமாக மன அழுத்தத்துக்கு உள்ளானவங்க. ஆனா இன்னைக்கு வந்து ஒரு உயிரோட்டம் உள்ள மிக மிக ஆக்டிவாக இருக்கக்கூடிய ஒரு மூத்த குடிமகளாக அவங்க இன்னைக்கு ஆயிருக்காங்க. யூடியூப் ஆரம்பிக்க வேண்டும் சேனல், யூடியூப் சேனல் ஆரம்பிக்க வேண்டும்ங்கிற கனவுகளோட அவங்க இருக்காங்க. அப்ப இந்த தீவிர வறுமை ஒழிப்பு இந்த திட்டம்ங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எல்டிஎஃப் அரசாங்கம் உருவாக்கிய திட்டம். அன்றைக்கு நிதியமைச்சராக இருந்த தாமஸ் ஐசக் அவர்கள், அவர் வந்து அந்த டேர்ம் முடிஞ்சு போகும்போது கடைசியாக அவர் முன்வைத்த அந்த ஃபைனல் பட்ஜெட், அந்த பட்ஜெட்ல கவிதையை மேற்கோள் காட்டி இதற்கான அடித்தளத்தை அவர் அந்த பட்ஜெட்ல போட்டார். தீவிர வறுமை ஒழிப்புக்கான அடித்தளத்தை அவர் அந்த பட்ஜெட்ல போட்டார். யாருடைய கவிதையை அவர் மேற்கோள் காட்டினாரு அப்படின்னா, பாலக்காடு மாவட்டத்துல ஒரு ஸ்கூல்ல ஏழாவது படிக்கக்கூடிய மாணவி ஸ்னேகா, அவங்க வந்து தன்னுடைய கனவுகளை ஒரு கவிதையாக அவங்க பதிவு பண்ணியிருந்தாங்க. அதிலிருந்து அவர் மேற்கோள் காட்டினார். அந்த கவிதையில அவங்க ஸ்னேகா என்ன எக்ஸ்பிரஸ் பண்ணியிருந்தாங்கன்னா, அந்த கோவிட் சமாச்சாரம், அதனுடைய பாதிப்பு, அதனுடைய தாக்கம், அது வந்து பல இடங்கள்ல வறுமையை அதிகப்படுத்தியது. ஏன்னா வேலை போயிடுச்சு, வருமானம் இல்லை, வறுமை அதிகப்பட்டதுங்கிறதெல்லாம் நம்ம வந்து அப்போ பார்த்துருக்கோம். அப்போ அந்த சின்னஞ்சிறு குழந்தையினுடைய கனவு என்னன்னா, அந்த கோவிட் இம்பேக்ட்ல இருந்து சீக்கிரமாக விடுபட்டு ஒரு பெட்டர் வேர்ல்டு, ஒரு மேம்பட்ட உலகத்தை உருவாக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் அந்த கவிதையினுடைய சாராம்சம். இப்போ அதில் மேற்கோள் காட்டி தீவிர வறுமை ஒழிக்கப்படுவதற்கான ஒரு அடித்தளத்தை ஐசக் வந்து நிதியமைச்சருங்கிற முறையில் ஒரு முன்னுரிமை பெற்ற கடமையாக பட்ஜெட் மூலமாக அவர் முன்வைத்தார். அந்த பட்ஜெட்டினுடைய ரொம்ப சிறப்பான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த தீவிர வறுமை ஒழிப்புக்கான முயற்சிகள் வந்து பல முனைகளிலிருந்து வர வேண்டும், மல்டி லேயர்ட் அப்ரோச். ஏன்னா காமனாக சில வறுமை ஒழிப்பு திட்டங்கள்னு வரும், அது வந்து ஏக்கும் ஒன்று தான், பிக்கும் ஒன்று தான், சிக்கும் ஒன்று தான், டிக்கும் ஒன்று தான். ஆனால் ஒவ்வொருத்தரும் ஒரு பிரத்யேக பிரச்சனையில் இருப்பாங்க. அதனால் தாமஸ் ஐசக் அவர்கள் முன்வைத்த அந்த திட்டத்தில் அவரவர் சார்ந்த விஷயங்களுக்கு ஏற்றவாறு திட்டமிடல்ங்கிறது தேவைப்படுது. அது ஒரு முனையிலிருந்து அல்ல, பல முனைகள்ல இருந்து அந்த முயற்சிகள் தேவைப்படுது. அதனால தான் இந்த மல்டி லேயர்ட் அப்ரோச் அப்படிங்கிறதுல தீவிர வறுமை ஒழிப்பு திட்டம் எல்டிஎஃப் அரசாங்கம் கூடுதலான கவனத்தை செலுத்தியதுங்கிறத பார்க்கணும். அப்புறம் அடுத்தடுத்து ஒரே அரசு ஆட்சிக்கு வருவது கேரளா வரலாறுல இல்லை. ஒரு தரம் எல்டிஎஃப்னா இன்னொரு தரம் யூடிஎஃப்னு தெரியும். இந்த முறை தான் அடுத்து இரண்டாவது முறையாக எல்டிஎஃப் அரசாங்கம் பினராயி விஜயன் தலைமையில் பொறுப்பேற்றிருக்கிறது. அந்த முறையில் இரண்டாவது முறையாக ஆட்சிக்கு வந்த பிறகு முதலில் நடந்த அமைச்சரவை கூட்டத்தில், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு மே இருபதுல அவங்க தீவிர வறுமை ஒழிப்புக்கு கூடுதல் முக்கியத்துவம் கொடுக்கணும். ஏன்னா இதற்கு எல்டிஎஃப்க்கு தலைமை தாங்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அதனுடைய கொள்கை என்பது ஒரு சோசியலிச அமைப்பை உருவாக்க வேண்டும் அப்படிங்கிறது தான். அதனுடைய ஒரு பகுதியாக தீவிர வறுமை ஒழிப்பை நிச்சயமாக நம்முடைய ஆட்சியில் இந்த மாநிலத்தில் செய்து காட்ட வேண்டும் அப்படிங்கிற முனைப்போட அதை அவங்க அறிவிச்சாங்க. அந்த நேரம் வந்து முதலமைச்சராக இருந்த பினராயி விஜயன் ரொம்ப அழகா என்ன சொன்னார்னா, எந்த ஒரு அரசாங்கத்தினுடைய பிரதான கடமையும் என்னவாக இருக்கணும் அப்படின்னா மக்களுடைய வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதுதான் ஒரு அரசாங்கத்தினுடைய நோக்கமாக இருக்கணும். இப்போ அதை செய்யணும் அப்படின்னா தீவிர வறுமைங்கிறது ஒழிக்கப்படணும். நிச்சயமாக எல்டிஎஃப் அரசாங்கம் அடுத்த ஐந்தாண்டு காலத்தில் இதை செய்யும் அப்படின்னு சொல்லி அமைச்சரவை கூட்டத்துக்கு பிறகு நடந்த ஊடக சந்திப்புல தோழர் பினராயி விஜயன் இதை தெளிவாக சொன்னார். அஞ்சு வருஷம் கழிச்சு இன்னைக்கு நவம்பர் ஒன்னாம் தேதி தீவிர வறுமைக்கு உட்பட்டவர்கள் யாருமே கேரளாவில் இல்லைங்கிற நிலைமைய கம்யூனிஸ்டுகள் தலைமையிலான எல்டிஎஃப் அரசாங்கம் உருவாக்கி இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க வேண்டியிருக்கு. கடந்த நாற்பது ஆண்டுகள்ல கேரளாவில் இந்த வறுமையின் விகிதம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டே வந்திருக்கிறது அப்படிங்கிற விவரங்கள்லாம் இருக்கு. இந்த கடைசி நாலு வருஷத்துல இந்த தீவிர வறுமை அப்படிங்கிறத வரையறை செய்து அதற்கு உட்பட்டவர்களை நாம வந்து அதிலிருந்து மீட்டெடுக்க வேண்டும் அப்படிங்கிற முயற்சிங்கிறது ரொம்ப ரொம்ப சீரியஸாக செய்யப்பட்டது. கடைசியா வந்த புள்ளி விவரம், அதாவது குறிப்பாக நித்தி ஆயோக் அவங்க பண்ண ஒரு சர்வேல இந்திய மாநிலங்கள்லேயே வந்து வறுமை விகிதம் மிக மிக குறைவாக இருப்பது அது வந்து கேரளா தான் அப்படிங்கிறத அவங்க சொன்னாங்க. அப்போ கேரள எல்டிஎஃப் அரசாங்கம் என்ன யோசிச்சது, என்ன குறைவாக வறுமை விகிதம் இருந்தாலும் அது கூட இருக்கக்கூடாது, அந்த தீவிர வறுமை இருக்கவே கூடாது அப்படிங்கிற முறையில் அவங்க வந்து முயற்சிகளை எடுத்தாங்க. அவங்க வந்து பொதுவாக பார்த்தபோது என்ன அவங்களால கண்டுபிடிக்க முடிஞ்சதுன்னா, சமூக நல திட்டங்கள்லாம் இல்லாமல்லாம் இல்லை, கேரளாவில் நிறையா இருக்குது. ஆனால் எங்கேயோ ஒரு மூலையில் இருக்கிறவங்க, மலைமுகட்டில் இருக்கிறவங்க, அல்லது நலிந்த பிரிவினர்னு சொல்லக்கூடியவர்கள், இவங்களில் ஏதோ காரணத்துக்காக எந்த அரசு நல திட்டமும் ரீச் ஆகாத ஒரு செக்ஷன் வந்து நிச்சயமாக இருக்கும். அப்போ அது கரெக்டாக கணக்கெடுத்து அவங்களுக்கு என்ன தேவையோ அந்த தேவையை பூர்த்தி செய்து அதன் மூலமாக வறுமையிலிருந்து அவர்கள் விடுவிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற அந்த அப்ரோச், அந்த அணுகுமுறையை அவங்க வந்து உருவாக்கினாங்க. அப்போ எது தீவிர வறுமைங்கிற அளவுகோல், அடுத்து இந்த அளவுகோலுக்கு உட்பட்டு யார் இருக்கிறார்கள்னு அடையாளப்படுத்துவது, ஐடென்டிஃபை செய்வது, இது ரெண்டும் தான் வந்து முதல்ல அவங்க வந்து செய்யணும்னு நினச்ச விஷயம். இப்போ சில பேர் வந்து வறுமையில் இருக்கிறவங்களுக்கு உடல் நல பிரச்சனைங்கிறது பிரதானமாக இருக்கும், வேறு சிலருக்கு உணவு பற்றாக்குறைங்கிறது பிரதானமாக இருக்கலாம், சிலருக்கு நிலம் இல்லை, வாழ்வாதாரம் இல்லை, வருமானம் இல்லைங்கிறது இருக்கலாம், சில பேருக்கு குடியிருக்க வீடு இல்லை அப்படிங்கிறது இருக்கலாம், சிலர் வயது முதிர்ந்த காரணத்தினால், சிலர் அனாதரவாக இருக்கக்கூடிய காரணத்தினால, சிலர் மாற்றுத்திறனாளிகளோட மாற்றுத்திறனாளிகளாக இருக்கக்கூடிய காரணத்தினால, இப்படி பல பல காரணங்கள்னால வறுமைங்கிறது இருக்கும். அதனால இது வந்து ஒரு சிங்கிள் இஷ்யூ கிடையாது, பல பிரச்சனைகள் ஒருங்கிணைந்த ஒரு விஷயம்தான் வறுமை. அதனால தீவிர வறுமையை ஒழிக்கணும்னா சிங்கிள் டைமென்ஷன்ல எல்லாருக்கும் ஒரு ஸ்கீம் அப்படின்னு கொண்டு வர முடியாது. அப்போ மைக்ரோ பிளான்ங்கிறது அவசியம். அவரவர் வாழ்க்கையில் வறுமைக்கு காரணமாக இருக்கக்கூடிய காரணிகளை தேடி பிடித்து அவற்றை சரி செய்வதற்கான பிரத்யேக முயற்சி, அந்த பர்சனலைஸ்ட் மைக்ரோ பிளான், அவரவருக்கு தேவையான திட்டமிடல், இது வந்து தீவிர வறுமை ஒழிப்பு திட்டத்தினுடைய ஒரு முக்கியமான மையமாக இருந்தது. அப்போ இதை வந்து செய்யணும்னு சொன்னாக்க ஒரு பிரத்யேக முயற்சி தேவைப்படுகிறது. இதுக்கு முதல்ல வந்து தரவுகளை சேகரிக்கணும் அப்படிங்கிறது தான். அப்போ வீடு வீடாக நம்ம போய் இந்த விவரங்களை வாங்கணும். அப்போ இதுக்கு உள்ளாட்சி துறை அதுதான் வந்து இதற்கான நோடல் அமைச்சகமாக இருந்தது. எம்பி ராஜேஷ் அவர்கள் அதற்கான அமைச்சர். அவங்கெல்லாம் முன்முயற்சி எடுத்து ஒரு கேள்வித்தாளை ரெடி பண்ணாங்க, இந்த தீவிர வறுமைக்கு உட்பட்டவர்கள் யார் அப்படிங்கிறது. அப்புறம் அவங்க வந்து ஒரு பட்டியல் எடுத்தாங்க. அந்த பட்டியலை இறுதி செய்வதற்கு அவங்க பல படிகள் போனாங்க. அதில் ஒரு படி வந்து கம்யூனிட்டி பார்ட்டிசிபேஷன், ஜனங்க கிட்ட கேட்கறது, இவங்கெல்லாம் வந்து தகுதியானவர்களா அப்படின்னு. உள்ளூர்ல இருக்கிறவங்களுக்கு தெரியும் இல்லை, இல்லை இவங்களுக்கு அவங்க பையன் பணம் அனுப்புறான்னு யாராவது சொல்லக்கூடும். சிலர் வந்து நீங்க இவரை விட்டீங்க, இவங்க இவருக்கு ஒண்ணுமே கிடையாது, இவரை ஏன் நீங்க சேர்க்கலை பட்டியல்ல அப்படின்னு கேட்கக்கூடும். அதனால எல்லா இடங்கள்லையும் வார்டு வாரியாக பஞ்சாயத்து வாரியாக இவங்க ப்ரிப்பேர் பண்ண தரவுகளை மக்கள் மத்தியில வைத்து மக்களுடைய கருத்துக்களையும் கேட்டு அந்த பட்டியலை அவங்க வந்து இறுதிப்படுத்துறாங்க. இந்த பட்டியலை தயாரிக்கிறதுக்கு யாரையெல்லாம் பயன்படுத்தினாங்கன்னா அந்த உள்ளூர் சமூகத்தில் இருக்கக்கூடிய மக்கள், அங்கே இருக்கக்கூடிய அரசியல் கட்சி பிரதிநிதிகள், குடும்பஸ்ரீ அமைப்புகள், என்ஜிஓக்கள், மற்ற பல தன்னார்வ அமைப்புகள், வாலிபர் அமைப்புகள், பெண்கள் அமைப்புகள், இவங்களையெல்லாம் பயன்படுத்தி தான் இதையெல்லாம் அவங்க வந்து சேர்த்தாங்க. அப்புறம் அந்த லிஸ்ட்டை வந்து ஃபைனல் பண்ண பிறகு திரும்ப எதில் வைக்கிறாங்கன்னா கிராம சபையில், வார்டு சபையில் இறுதி செய்யப்பட்ட பட்டியலை வைக்கிறாங்க. ஏன்னா முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் வந்து ஒரு ஜனநாயகம்ங்கிறது கிராம சபையில், வார்டு சபையில தான் இருக்கு. ஆகவே அங்கே வச்சு அங்கேயும் வந்த கருத்துக்களை அவங்க வந்து உள்வாங்கி கடைசியாக இறுதிப்படுத்தப்பட்ட பட்டியலில் அறுபத்தி நாலாயிரத்தி ஆறு தீவிர வறுமைக்கு வறுமைக்கு உள்ளான குடும்பங்கள். இந்த அறுபத்தி நாலாயிரத்தி ஆறு குடும்பங்கள்ல ஒரு லட்சத்தி மூவாயிரத்தி தொண்ணூத்தொம்போது நபர்கள். இப்போ இவங்களை நம்ம வந்து வறுமையிலிருந்து விடுவிக்கணும் அப்படின்னா ஒரு நாலு முக்கியமான அளவுகோல்கள் இந்த திட்டத்தின் கீழ் வைக்கப்பட்டது. ஒன்று உணவு சம்பந்தமானது, ரெண்டாவது உடல் நலம் சம்பந்தமானது, மூணாவது வருமானம் வாழ்வாதாரம் சம்பந்தப்பட்டது, நாலாவது வீடு சம்பந்தப்பட்டது. அப்போ இந்த எது எது யாருக்கு இல்லையோ அதை அதை அவர்களுக்கு கொடுப்பதற்கான ஏற்பாடுகள். இப்போ உதாரணமா அடையாளம் காணப்பட்ட குடும்பத்துல ஒரு இருபத்தி ஓரு சதவிகிதத்துக்கு உணவு பற்றாக்குறைங்கிறது பிரச்சனை, இருபத்தி நாலு சதவிகிதத்திற்கு உடல் நலம் ஆரோக்கியம் சம்பந்தமான பிரச்சனை, இப்படி ஒரு பதினைந்து சதவிகிதத்திற்கு குடியிருப்பதற்கு முறையான வீடு இல்லைங்கிறது பிரச்சனை. இப்போ இதை பூரா அவங்க அந்த இறுதிப்படுத்தப்பட்ட பட்டியல்ல இருந்து அவங்க விவரங்களை சேகரித்து ஏற்கனவே சொன்னதை போல யார் யாருக்கு என்ன பிரச்சனையோ அதை சரி செய்வதற்கான மைக்ரோ பிளானிங் அப்படிங்கிறத உருவாக்குறாங்க. இந்த மைக்ரோ பிளானிங்ல கூட குறுகிய கால திட்டம், ஒரு மீடியம் டேர்ம் திட்டம், லாங் டேர்ம் திட்டம், நீண்ட கால திட்டம் அப்படின்னு அதை வந்து மூணா பிரிக்கிறாங்க. இப்போ வந்து இப்போ உடனடியாக ஒரு ஆதார் கார்டு இல்லைன்னா உடனடியாக ஆதார் கார்டு வாங்கி கொடுப்பது, ஏன்னா ஒரு அரசு நல திட்டம் கிடைப்பதற்கு ஆதார் கார்டு இல்லாதது தான் பிரச்சனை அப்படின்னாக்கா அந்த ஆதார் கார்டை வாங்கி கொடுப்பது இது வந்து உடனடியாக நடக்கக்கூடிய விஷயம். அதனால ரேஷன் கார்டை வாங்கி கொடுக்கறது இது வந்து உடனடியாக செய்யக்கூடிய விஷயம். கொஞ்சம் டைம் எடுக்கிறது என்பது வந்து மீடியம் டேர்ம், ஒரு நீண்டகால பார்வையோடு செய்ய வேண்டியதை லாங் டேர்ம் ஸ்கீம் அப்படிங்கிற முறையில் பிரிச்சாங்க. இப்போ இதில் இந்த திட்டத்தை அமல்படுத்துவதில் முதல் கட்டம் என்ன அப்படின்னா உணவும் மருத்துவ வசதியும் எந்தெந்த குடும்பத்துக்கு இல்லையோ அந்த குடும்பங்களுக்கு இதை கொண்டு போய் சேர்ப்பது. அதனால நாலு அளவுகோல் இருந்தாலும் ஃபர்ஸ்ட் ஃபேஸ்ல அவங்க வந்து முதல் ரெண்டு அளவுகோலை எடுத்தாங்க. அதனால ஊட்டச்சத்து குறைவு, பசி, இதன் காரணமாக வரக்கூடிய உடல் நலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதையெல்லாம் வந்து நம்ம நீக்கினாலே அந்த குடும்பங்கள் வந்து ஒரு நிமிர்ந்து நிற்கும். அதனால அதற்கான ஏற்பாடுகளை அவங்க பண்ணாங்க. உதாரணமா கொச்சி மாநகராட்சியில மேரி அப்படின்னு ஒரு பெண்மணி, பெயர் மாற்றப்பட்டிருக்கு. அவங்களும் அவங்களுடைய வயதான தாயாரும் ஒன்னா வசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. தாயாரோட அந்த அரசு நல திட்டத்தின் கீழே கிடைக்கக்கூடிய பென்ஷன் தான் இவர்களுக்கான வருமானம். மற்றபடி வந்து ரெகுலர் சோர்ஸ் ஆஃப் இன்கம் எதுவும் கிடையாது. அதனால வாழ்நிலைங்கிறது ரொம்ப ரொம்ப சிரமமாகத்தான் இருந்தது. அடிப்படையில் உணவு கிடைப்பது கஷ்டம், வீடு வந்து இடிஞ்சு விழக்கூடிய நிலைமையில இருந்தது. அப்ப இந்த மாதிரியானவர்களுக்கு முதல்ல என்ன பண்றாங்கன்னா உணவு சமைப்பதற்கான அத்தியாவசிய பொருட்கள் அடங்கிய ஒரு பெட்டி, ஃபுட் கிட், இதை வந்து கொடுக்குறாங்க. இப்போ சிலருக்கு சமைக்க முடியாதுங்கிற நிலைமை இருந்தால் வயசானவங்களா இருக்கலாம், அல்லது வேற பிரச்சனைகள் இருக்கிறவங்களா இருக்கலாம், மாற்றுத்திறனாளிகளா இருக்கலாம். இவங்களுக்கு வந்து சமைத்த உணவு உள்ளூர்ல இருக்கக்கூடிய கேன்டீன்கள்ல, அரசு கேன்டீன்கள்ல, அதே போல மலிவு விலை ஹோட்டல்கள்ல, குடும்பஸ்ரீ திட்டத்தின் கீழே இருப்பவர்கள் கொஞ்சம் சமைச்சு கொடுக்குற அந்த ஏற்பாடு இருந்தது. அதுல உணவு கிடைப்பதற்கான முயற்சி. அப்போ ஒன்று சமைக்கக்கூடியவர்களுக்கு ஃபுட் கிட்டு, முடியாதவங்களுக்கு ரெடிமேட் உணவு, சமைத்த உணவு கிடைப்பதற்கான ஏற்பாடு பண்ணாங்க. அதே போல ஹெல்த் சம்பந்தமாக அவங்களுக்கு வந்து தரமான மருத்துவ சிகிச்சை கிடைப்பதற்கான ஏற்பாடு, அதையும் அவங்க கணக்கெடுத்து அடையாளம் கண்டுபிடித்து அவங்க பண்ணாங்க. அடுத்தது வருமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும்போது அவரவர் படிப்பு தகுதி இதற்கேற்ப வேலை வாய்ப்புக்கு என்ன ஆப்ஷன் இருக்கு, அதுக்கு வந்து ஸ்கில் டெவலப்மெண்ட்டு அல்லது அவங்களுக்கு வந்து முதலீட்டுக்கான சில உதவி, மார்க்கெட்டிங்கான உதவி, அப்புறம் அந்த குறிப்பிட்ட துறையில சில சப்போர்ட் சர்வீஸ் அதை வந்து கொடுப்பது, இதையெல்லாம் வந்து செய்கிறாங்க. அப்போ இதையெல்லாம் செய்வதன் மூலமாக ஒரு சுய தொழில் செய்து வருமானம் ஈட்டுகிற ஒரு இடத்துக்கு அது இல்லாத குடும்பங்கள்லாம் வருது. ஏற்கனவே சொன்ன மேரி அவங்க அம்மா, அவங்க குடும்பத்துக்கும் வந்து உஜீவனம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தின் கீழே இந்த பாத்திரம் விளக்குவதற்கான அந்த லிக்விட் அதை வந்து உற்பத்தி செய்வதற்கான ஏற்பாடு. இப்போ மேலே சொன்ன அத்தனை ஏற்பாடுகளும் அவங்களுக்கு செஞ்சு இன்னைக்கு வந்து அவங்க ரெண்டு பேரும் அதை உற்பத்தி செய்வதில் ஒரு கம்ஃபர்டபுள் பொசிஷனுக்கு வந்து அந்த தீவிர வறுமை ஒழிக்கப்பட்டு இப்போ சொந்த காலில் நின்று வருமானம் ஈட்டுகிற குடும்பமாக அந்த குடும்பம் வந்து மாறி இருக்கு. அதே போல் அவங்க வீடு வந்து இடிந்து விழக்கூடிய தருவாயில் இருந்த வீட்டை வந்து ரிப்பேர் பண்ணுவதற்கு ஸ்பெஷல் ஃபண்டுங்கிறது அரசாங்கத்தால் ஒதுக்கப்பட்டு இன்றைக்கு அந்த வீடும் பழுது பார்க்கப்பட்டு ஒரு பாதுகாப்பான இடத்துல அவர்கள் குடியிருக்கிறார்கள். இது சம்பந்தமான ஏராளமான புள்ளி விவரங்களும் இந்த திட்டத்தின் கீழே கொடுக்கப்படுது. இப்போ இந்த வீடு கட்டுறதுல பல பிரச்சனைகள் இருக்கு. ஒன்று, மோசமாக இருக்கிற வீடை பழுது பார்த்து கொடுக்கணும். ஒன்றுமே வீடு இல்லைன்னா வீட்டை வந்து நம்ம உருவாக்கி கொடுக்கணும். அல்லது வாடகை வீட்டில் குடியிருக்க வச்சு வாடகையை வந்து அரசு ஏற்றுக்கணும். அல்லது வந்து முதியோர் விடுதி, இந்த மாதிரியான சில விடுதிகள் இதில் வந்து அவங்கள தங்க வைக்கணும். அப்போ ஒவ்வொருத்தருக்கும் என்ன தேவையோ அந்த ஏற்பாடுகளை அரசாங்கம் செய்தது. இப்போ கேரளாவில் வந்து நிலத்துக்கு பயங்கரமான பற்றாக்குறையா இருக்கும். அதனால என்ன கேட்டாங்க, உள்ளூர்ல குடியிருப்பவர்கள் கூடுதல் நிலம் வச்சிருந்தா அதை கூட நீங்க கொடுங்க, டொனேஷனா கொடுக்குறவங்க டொனேஷனா கொடுங்க, அல்லது அரசு வாங்கிக்கிறதுக்கு நாங்க ரெடியா இருக்கோம், அதுக்கு ஏதானும் நீங்க பண்ணுங்க. அந்த முறையில உள்ளூர்ல குடியிருக்கிறவங்க கொஞ்சம் கூடுதல் நிலம் வைத்திருந்தவர்கள் அவங்க உள்பட நிலம் கொடுத்தார்கள். அதனால இது வந்து ஒருத்தர் செஞ்ச வேலைன்னு நம்ம பார்க்க முடியாது. அரசாங்கத்தில இருந்து உள்ளூர் கம்யூனிட்டியில இருந்து பலரும் தங்களுடைய உழைப்பை தங்களுடைய ஆதாரங்களை பரிமாறிக்கொண்டு தான் இந்த வேலைங்கிறது நடந்திருக்குங்கிறத நம்ம வந்து பார்க்க வேண்டியிருக்கு. இதுல வந்து ஒரு பதிமூணு வயசு சின்ன குழந்தை, அம்மா அப்பா இல்லை, ஒரு வயசான உறவினர் தான் வளர்த்தாங்க. அவங்களுக்கு வயசாகிட்டே போகுது. அவங்கள வச்சு காப்பாத்துற ஒரு குடும்பம் இருக்கு. இந்த மூ முதியவரை வச்சு காப்பாத்துறதே பெரிய விஷயம்னா அவர் பார்த்து கொள்கிற குழந்தைய பாதுகாக்கிறதுங்கிறது அதை விட ரொம்ப கஷ்டமான விஷயம். இப்போ இந்த இதுல வந்து அந்த குழந்தைக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் செய்து அந்த முதியவருக்கு தேவையான விஷயங்களையும் அரசாங்கம் செய்ததன் மூலமாக அந்த முதியவரும் இன்னைக்கு பாதுகாப்பாக இருக்கிறார். அவர் வளர்க்கக்கூடிய அந்த குழந்தையும் இன்றைக்கு பாதுகாப்பாக இருக்கிறது. அப்புறம் ஏற்கனவே சொன்னதை போல சில டாக்குமெண்ட்ஸ் இருக்காது. அரசு நல திட்டங்கள் கிடைப்பதற்கு தகுதியானவர்கள், ஆனா இவங்களுக்கு டாக்குமெண்ட்ஸ் இருக்காது. அதனால ஆதார்ல இருந்து ரேஷன்ல இருந்து எல்லா சர்டிபிகேட்டும் உடனடியாக கிடைப்பதற்கு, அதிவேகமாக கிடைப்பதற்கு அதுக்கு ஒரு தனி ஸ்கீம், அவகாசம் அதிவேகம் அப்படிங்கிறதுல உங்களுக்கான உரிமையை உடனடியாக பெற்றுக் கொடுப்பது அப்படிங்கிற முறையில அந்த திட்டம்ங்கிறது ஒண்ணு நடந்தது. அதனால இப்படி வந்து பல முனைகள்ல இருந்து முயற்சி பண்ணி குடும்பத்தை சரியாக அடையாளப்படுத்தி, அதுவும் கம்யூனிட்டி பார்ட்டிசிபேஷனோட, கிராம சபை வார்டு சபையினுடைய தலையீட்டோட இறுதிப்படுத்தி ஒவ்வொருவருக்கும் என்ன தேவையோ அதை செஞ்சாங்க. இது வந்து ஒரு டிபார்ட்மெண்ட் செய்யற விஷயம் கிடையாது, பல டிபார்ட்மெண்ட். அதனால அரசாங்கம் என்ன பண்ணுச்சு, இந்த அடையாளப்படுத்தப்பட்ட இந்த பட்டியலை எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் அனுப்பிச்சாங்க. அப்ப அந்த துறைகளுடைய வேலை என்னன்னா, அந்த பட்டியலில் இருக்கிறவங்களுக்கான பிரச்சனை வந்து இந்த துறை சம்பந்தப்பட்டதுன்னா அதை சரி செய்வதற்கு இந்த துறை முயற்சிக்கணும். அதனால இது வந்து ஒரு ஒருங்கிணைந்த பணியாக, அனைவருடைய பணியாகவும் சேர்ந்து நடந்தது அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஒரு மனநலம் குன்றிய பெண் குழந்தை, அதன் அந்த குழந்தையினுடைய அம்மா அவங்களும் இதில் பல பிரச்சனைகளில் சிக்கியிருந்தாங்க. இப்போ என்னன்னா, அவங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு கொடுக்கலாம், ஆனால் குழந்தையை விட்டுட்டு அவங்க போக முடியாது. அதனால் உள்ளூர் நிர்வாகம் என்ன மாதிரியான வேலையை அவங்களுக்கு கொடுத்ததுன்னு சொன்னால், அந்த குழந்தை செல்கிற பள்ளியினுடைய பஸ்ஸில் அசிஸ்டண்ட்டாக இருக்கக்கூடிய வேலையை கொடுத்தாங்க. அதனால் வேலைக்கும் போவது, வருமானமும் ஈட்டுவது, குழந்தையோடும் இருப்பது அப்படிங்கிற ஏற்பாடு. அதனால் ஒவ்வொன்றிலையும் சின்ன சின்ன விஷயங்களை எல்லாம் பார்த்து அதையெல்லாம் ஒருங்கிணைத்து அரசாங்கத்தினுடைய இந்த பணி அப்படிங்கிறது நடந்திருக்குங்கிறது முக்கியமான விஷயம். இப்போ இதில் ஒரு குடும்பத்தில் வந்து ரெண்டு குழந்தைகள், அதில் வந்து இளைய குழந்தை தான் வந்து பிரமாதமாக படித்து முன்னேறி குடும்பத்தை பாதுகாக்கும்னு அவங்க நினச்சாங்க. திடீர்னு பார்த்தா அந்த குழந்தைக்கு வந்து கண்ணில் ஒரு பிரச்சனை. இப்போ இந்த குழந்தைக்கு கண்ணில் ஒரு பிரச்சனைங்கவும் ஸ்கூல் அத்தாரிட்டிஸ் வீட்டுக்கு வர்றாங்க. வேற என்ன இந்த குழந்தைக்கு உதவி, ஏன்னா ஸ்கூலுக்கு வரல, ஏன் வரலன்னு கேட்கறதுக்காக வர்றாங்க. இப்போ குழந்தைக்கு இந்த பிரச்சனைன்னு வருது. அப்போ தான் வீட்டை பார்க்குறாங்க, வீட்டில் இருக்கக்கூடிய மற்றவங்களை பார்க்குறாங்க, அது இருக்கக்கூடிய நிலைமையை பார்க்குறாங்க. அவங்க மூலமாகத்தான் தகவல் வந்து பஞ்சாயத்துக்கு வருது. அப்புறம் அதை சரி செய்வதற்கான முயற்சி. அதனால் இது எல்லாம் ஒன்னோட ஒன்று சேர்ந்தது. அனைவரும் வந்து ஒரு உள்ள சுத்தியோடு இந்த பிரச்சனையில ஈடுபட்டு இதை வந்து வெற்றிகரமாக நடந்திருக்காங்க. அதனால அடிப்படையான விஷயம் என்ன அப்படின்னா, வறுமை ஒழிப்பு அப்படின்னு தம்பட்டம் அடிச்சு வாய் வார்த்தைகள், தீர்மானங்கள் இதையெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் அடுத்த வேலையை பார்க்க போற விஷயம் அல்ல. அனைவருக்கும் ஒரே மாதிரியான திட்டமும் அல்ல. அதனால அடையாளப்படுத்தி அவரவருக்கு தேவையான விஷயங்களை பூர்த்தி செய்வது அப்படிங்கிற முறையில இது வந்து நடந்திருக்கு. மக்களுடைய பங்கேற்போட பார்ட்டிசிபேட்டரி அப்ரோச் அப்படிங்கிறது இதில் இருந்திருக்கு. ஏற்கனவே சொன்னதை போல மல்டி லேயர்ட் அணுகுமுறை அப்படிங்கிறது இதில் இருந்திருக்கு. வறுமைங்கிறது ஏதோ வருமானம் சம்பந்தப்பட்ட அப்படியான விஷயம் மட்டுமல்லாமல் வீடு, உடல் நலம், உணவு உள்ளிட்ட அனைத்து விஷயங்களும் இதில் கணக்கில் எடுக்கப்பட்டு வறுமைங்கிறது ஒரு காம்ப்ளெக்ஸ் இஷ்யூ என்பதும் பல ஸ்ட்ரக்சரில் இந்த பிரச்சனைகள் வருது அப்படிங்கிறதையும் அவங்க வந்து புரிந்து கொண்டு தான் இந்த நாலு அளவுகோலை மையப்படுத்தி குடும்பங்களை அதிலிருந்து விடுவித்தார்கள். அதனால் இந்தியாவிலேயே இதுதான் முதல் மாநிலம், அதுவும் கம்யூனிஸ்டுகள் ஆட்சி செய்யக்கூடிய மாநிலம். சோஷலிசம் என்பதை இறுதி இலக்காக வைத்திருக்கக்கூடிய ஒரு கம்யூனிச இயக்கத்தினுடைய தலைமையில் இயங்கக்கூடிய ஒரு மாநிலம் அப்படிங்கிறதெல்லாம் சாதாரணமான விஷயம் இல்லை. கம்யூனிஸ்டுகள் என்ன பண்ணாங்க, ஏது பண்ணாங்க, இங்கே இருக்காங்களா அங்கே இருக்காங்களா, எம்எல்ஏவா இருக்காங்களா எம்பியா இருக்காங்களான்னா அந்த அதிகாரம் கிடைச்ச இடத்துல எவ்வளவு சிறப்பாக பணியாற்ற முடிகிறது இருக்கிற சோர்ஸை வச்சுக்கிட்டு. மத்திய அரசு என்ன பண்ணுதுன்னு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒரு பைசா கொடுக்கறது கிடையாது. வயநாட்டு பிரச்சனைக்கு இன்னைக்கு வரைக்கும் ஒரு பைசா கிடையாது. வாயில தான் வந்து முழம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. எந்த உதவியும் கிடையாது. எல்லா நிதிகளையும் பாதிக்கு பாதி நிறுத்தி வச்சிருக்காங்க. இந்த நிலைமையில இருக்கிற ரிசோர்சஸை வச்சு ஒரு மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு, சரியான ஐடியாலஜி இருந்தால், சித்தாந்தம் இருந்தால் மக்களுக்கு நல்லது செய்ய முடியும் அப்படிங்கிறது தான் வந்து கேரளா அனுபவத்திலேருந்து நம்ம பார்க்குறோம். இது எல்லா மாநிலமும் நினைத்தால் செய்ய முடியும். ஆனால் அந்த மாநிலத்தில் அரசாங்கங்கள் இடதுசாரி அரசாங்கங்களாக இருந்தால் இது சாத்தியம். அதனால இடதுசாரிகளை வலுப்படுத்துவது, இடதுசாரி அரசியலை வலுப்படுத்துவது, ஒரு சோஷலிச கட்டமைப்பை நோக்கி செல்ல வேண்டும் என்கிற கனவை வலுப்படுத்துவது எல்லாமே இதோடு இணைஞ்சிருக்கக்கூடிய விஷயம். அதனால கேரளாவினுடைய இந்த வெற்றிகரமான அனுபவம் நம்ம எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கை கொடுக்குது. நம்ம எதுக்கு இன்னைக்கு போராடிக்கிட்டு இருக்கோம்? உணவு எல்லாருக்கும் கிடைக்கணும், உடை எல்லாருக்கும் கிடைக்கணும், வேலை எல்லாருக்கும் கிடைக்கணும், குடியிருக்க எல்லாருக்கும் வீடு வேணும், வாழ்வாதாரம் எல்லாருக்கும் மேம்பட்டதாக மாறணும், வாழ்க்கை தரம்ங்கிறது உயரணும். எல்லாருமே வந்து ஏதாவது ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கக்கூடியவர்கள் தான். எல்லாருமே ஏதாவது ஒரு விஷயத்துக்கு முன்முயற்சி எடுப்பதற்கு தகுதியானவர்கள் தான். அதனால அடிப்படை பொருளாதார சிக்கல்ல இருந்து மனிதர்கள் விடுபட்டால் பிரம்மாண்டமான பல விஷயங்களை அவர்களால் செய்ய முடியும் அப்படிங்கிறதுக்கான உதாரணங்கள் அடங்கியது தான் கேரளா அனுபவம். அந்த அனுபவம் மென்மேலும் முன்னேறுவதற்கு, விரிவாக்கம் அடைவதற்கு உங்கள் அனைவரின் சார்பாகவும் நம்ம வாழ்த்துக்களை தெரிவிக்கலாம்.